بسم الله الرحمن الرحيم. اعلموا أنما الحياة الدنيا لعب ولهو وزينة وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد كمثل غيث أعجب الكفار نباته ثم يهيج فتراه مصفرا ثم يكون حطاما وفي الآخرة عذاب شديد ومغفرة من الله ورضوان وما الحياة الدنيا إلا متاع الغرور.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இனிய திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். புகழனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனால் அனுப்பப்பட்ட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், குறிப்பாக இந்த சமுதாயத்தில் உள்ள அனைவர்கள் மீதும் இந்த மதரசாவினுடைய ஆண்டு விழாவிலே அமர்ந்து கோடைக்கால பயிற்சி வகுப்பை நடைபெற்று இந்த மார்க்க சொற்பொழிவை கேட்க வேண்டும். பிள்ளைகள் கற்றுக்கொண்ட அந்த குர்ஆனுடைய போதனைகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைகள், இவைகளையெல்லாம் கேட்டு அமரக்கூடிய நசீபை கொடுத்த நம் அல்லாஹ்விற்கு எல்லா புகழைத்தும் வந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிகழட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் இவ்வுலகில் நாம் மனித சமுதாயமாக படைக்கப்பட்டு ஏக இறைவனால் நமக்கு வழிகாட்டப்பட்ட திருமறை குர்ஆன் கொடுக்கப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டல்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. நம்முடைய வாழ்வில் மறுமையை நோக்கி பயணிக்கக்கூடிய நாம், மன்னரை வாழ்க்கையை நோக்கி பயணிக்கக்கூடிய நாம், இந்த உலக வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா நம்மை சரியான பாதையில் கொண்டு செல்வதற்கான ஒரு வழியை தான் திருமறை குர்ஆனின் மூலமாக நமக்கு நினைவூட்டிக் கொண்டிருக்கிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் சரியான பாதையை அடைந்து கொள்ள வேண்டும் என்றால் இறைவன் தன் திருமறை குர்ஆனின் மூலமாக நம்முடைய பயணத்தினுடைய அடிப்படையான விஷயங்களை, மறுமை சிந்தனை, மன்னரை சிந்தனை, உலக வாழ என்பதை இறைவன் குர்ஆனின் மூலமாக நமக்கு நினைவூட்டிக் கொண்டிருக்கின்றார். எனவே இந்த சிந்தனைகள் நம்மிடத்தில் வர வேண்டும் என்றால் அல்லாஹ்வினுடைய திருமறை குர்ஆனை நாம் அதிகம் அதிகம் படிக்கக்கூடியவர்களாக, ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதன் மூலியமாகத்தான் நாம் வெற்றி பெற முடியும். ஏனென்றால் திருமறை குர்ஆன் சொல்லுகின்ற பேச்சு நம்முடைய உள்ளத்தில் பதிகின்ற பொழுதுதான் நாம் நேர்வழியை பெற்றுக்கொள்ள முடியும். இறைவன் குர்ஆன் அருளப்பட்டதனுடைய நோக்கத்தை தெளிவாக சொல்லி காட்டுகிறார். லியுஹ்ரிஜக்கும் மினல் ஸுலுமாத்தி இலன் நூர். சூரத்துல் ஹதீத்ல 57வது சூராவுடைய 9வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், லியுஹ்ரிஜக்கும் மினல் ஸுலுமாத்தி இலன் நூர். இருளிலிருந்து, மடமையிலிருந்து, அறியாமையிலிருந்து உங்களை ஒளியின்பால், சத்தியத்தின்பால் கொண்டு செல்வதற்காக, நேர்வழி காட்டுவதற்காகத்தான் இந்த குர்ஆனை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளி இந்த உலகத்திற்கு இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறான். அப்ப அறியாமையிலிருந்து, மடமையிலிருந்து படைத்தவனை அறிந்து கொள்வது, படைத்தவனுக்கு கட்டுப்படுவது, படைத்தவனுடைய நினைவோடு வாழ்வது, இவைகளெல்லாம் நாம் குர்ஆனை கொண்டுதான் அடைய முடியும். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே துலுமாத், பல இருள், பல வகையான கொள்கை கோட்பாடுகள் இருந்தாலும் இந்த உலக வாழ்க்கையை நாம் ஒளியின் என்று சொல்லும் பொழுது நூறு என்று தான் சொல்கிறார். ஒரே ஒளிதான் இஸ்லாம். இதன் பக்கம் நாம் செல்ல வேண்டும், இதை நோக்கி பயணிக்க வேண்டும். இதற்கு அடிப்படையான விஷயங்கள் அல்லாஹ்வுடைய குர்ஆன் பேசுகின்ற பேச்சை கேட்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைகளை நாம் அதை பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா இன்றைக்கு நாம பார்க்கிற பிள்ளைங்க நிறைய குர்ஆனுடைய வசனங்களை ஓதுறாங்க, சூறாக்களை ஓதி காட்டினாங்க. அந்த சூறாக்களை ஒரு சிறிய சூறாவிலே அல்லாஹ் தஆலா நம்முடைய அனை உலகத்தாருடைய மனதிலே படைத்தவனின் பக்கம் திரும்பக்கூடிய விஷயத்தை, உலக மோகத்தை பார்த்து நாம் சாய்ந்து விடக் கூடாது என்பதற்காக சூரத்து தகாசுர் அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறான். அந்த சூறாவை ஆரம்பிக்கும் பொழுது அல்ஹாக்கு முத்தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், மனிதர்களை உலகத்தினுடைய பொருளாதாரத்தை சேர்ப்பதின் காரணமாக அவனை பராமுகமாக ஆக்கிவிட்டது. எதை விட்டு? இபாதத்துக்களை விட்டு, கல்வியை விட்டு, திறமையை விட்டு, இறைவனை நினைவு கூறுவதை விட்டு, குர்ஆன் ஓதுவதை விட்டு உலக மோகம் அவனை திருப்பிவிட்டது. வெறும் பணம் பணம் என்று மனிதன் கதறிக்கொண்டிருக்கிறான். அதற்காக காலங்களை நேரங்களை செலவழித்துக் கொண்டு படைத்தவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை விட்டு புறந்தள்ளி விடுகிறான். அல்லாஹ் என்று சொன்னால் அடிப்படையான விஷயத்தை விட்டுவிட்டு வேறொரு திசையை நோக்கி செல்வதுதான் அல்லாஹ். அல்லாஹ் எதற்காக நம்மை படைத்தான்? உமா கலத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். அவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் படைத்திருக்கிறோம். ஆனால் அதை விட்டுவிட்டு தன் வாழ்க்கையை பெரியதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும், செல்வமிக்கவனாக வேண்டும், சொத்துக்குரியவனாக மாற வேண்டும் என்ற ஆசையில் இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமையில் பூஜ்ஜியமாக நிற்கின்ற ஒரு நிலை மனிதனுக்கு ஏற்பட்டு விடுகிறது என்பதை அல்லாஹ் தஆலா கடுமையாக நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. மனிதனுடைய நிலை பணம் என்றது பெயரிலே, செல்வாக்கு என்ற பெயரிலே படைத்தவனை மறக்கின்றான், படைத்தவனை புறக்கணிக்கிறான், படைத்தவனுடைய இபாதத்தை செய்ய வேண்டியதை புறக்கணித்து விடுகின்றான், உதாசீனப்படுத்தி விடுகிறான். இந்த நிலை எதுவரை கொண்டு இருக்கின்றான் அல்லாஹ்? ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், கொஞ்ச நாள் இல்லை, 40 வயசு இல்லை, 50 வயசு இல்லை, கபிரிஸ்தான கொண்டு போய் அடக்கப்படுகின்ற வரை இவர்களுடைய நிலை இருக்கும் என்பதை அல்லாஹ் உணர்த்தி காட்டுகிறார். அப்படிப்பட்ட நிலையிலிருந்து நாம் ஆகிவிடக் கூடாது என்று அல்லாஹ் இந்த சிறிய வசனத்தின் மூலமாக நமக்கு உணர்த்தி காட்டுகிறார். அதே சூரத்தில் ஹதீஸ்ல அல்லாஹ் சொல்றான், வஅலமு அன்னமல் ஹயாத்து துன்யா லஇபுன் வ லஹூன். இந்த உலக வாழ்க்கை இருக்கிறது வீணும் விளையாட்டும், வஸீனத்தும் அலங்காரம், தஃபாகுரும் பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் பெருமை அடிக்கிறதா அந்த உலகம். வதகாசுரும் பில் அம்வாலி வல் அவுலாத், குழந்தையில் அதிகம் பெற்றுக் கொள்வது, செல்வாக்கை மேற்கொள்வது, இதுதான் உலக வாழ்க்கை. இதை பார்த்து நீங்கள் மாற்றி விடாதீர்கள். எனவே நம்முடைய வாழ்க்கையின் நோக்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், மறுமை சிந்தனையோடு வாழ வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது பணம் பணம் என்று நாம் நம்முடைய உலக வாழ்க்கையை அதிகம் செலவழித்து யோசிப்பாருங்க. ஒரு மனிதனுடைய படிப்பு, பிள்ளைகளை படிக்க வைக்கிறார், எத்தனை ஆண்டு காலங்கள்? 19 ஆண்டு காலம், 20 ஆண்டு காலங்கள் படிக்க வைக்கிறார். இதற்காக செலவு செய்கிறார்கள். ஆனால் அந்த மனிதன் டாக்டராகவோ இன்ஜினியராகவோ ஆன பிறகு தொழுகை இல்லை, படைத்த அல்லாஹ்வை பற்றி தெரியவில்லை. இந்த கல்வியால் நீங்க எந்த பலனை அடைந்தீர்கள்? உங்களுடைய பொருளாதாரத்தை செலவு செய்தீர்களே, இதனால் நாளை மறுமையில் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்குமா என்றால் மிகப்பெரிய நரகத்திற்கு நாம் தள்ளப்படுவோம் என்பதை இஸ்லாம் கடுமையாக நமக்கு எச்சரிக்கை செய்கிறது. நீங்கள் எவ்வளவு பெரிய உயர்வான படிப்பை படிக்க வைத்தாலும் சரிதான், அவர்களுக்கு ஊட்ட வேண்டியது படைத்தவனின் பக்கம் திரும்புதல் வேண்டும். மனிதனுடைய பேராசை என்பது எதுவரை நீடிக்குமா? மரண படுக்கை கபர் குழியில கொண்டு போய் வைக்கிற வரைக்கும் எனக்கு ஆசை இருக்கும், ஆசை விடாது. அப்துல்லா பின் ஷஃபீ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, அதைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் நான் வந்தேன், ஓஹோ யக்ரஉ, அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அல்ஹாகுமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர் என்ற இறைவசனத்தை ஓதிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், யகூலு இப்னு ஆதம் மாலி மாலி. இப்னு ஆதம் கூறுகின்றார், என் செல்வமே என் செல்வமே, எனது செல்வம் எனது செல்வம் என்று மனிதன் கத்திக் கொண்டிருக்கிறான். என்கிட்ட அந்த சொத்து இருக்கு, எனக்கு 4 பில்டிங் இருக்கு, எனக்கு கார் ஓடுது, அது ஓடுது என்று மனிதன் புலம்புகிறானே, இப்படி மனிதன் புலம்பிக் கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறான். யா இப்னு ஆதம் ஹல்லக்க மின் மாலி, உனக்குரிய மாலி என்ன தெரியுமா? நீ சொல்றிய என் சொத்து என் சொத்து, உன் சொத்தை சாப்பிட முடியுமா? நீ சேர்த்து வச்ச நகையை சாப்பிட முடியுமா? பயன்படுத்தி உன்னால் அனுபவிக்க முடியுமா என்று அல்லாஹ்வுடைய தூதரை கேட்டுட்டு சொல்றாங்க, இல்லாம அக்கல்த அப்னைத்த, நீ உண்டு கழித்தியே அதுதான் உன்னுடையது. கையில இருக்கிற வரைக்கும் உன்கிட்ட கிடையாது, தட்டையில இருக்கிற வரைக்கும் கிடையாது. நீ எப்ப அதை உண்டு கழித்தியோ அதுதான் உன்னுடையது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் சொத்தினுடைய உரிமை என்ன என்பதை படைத்தவனின் பக்கம் திருப்பப்படுவதற்கான மறுமை சிந்தனையை இந்த உம்மத்தில் பதிய வைப்பதற்கான வாழ்க்கையை முழுவதும் பணம் பணம் என்று அலையக்கூடிய மனித சமூகத்திற்கு படைத்தவனுடைய உணர்வுகளை புரிய வைப்பதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், எதற்காக நீ அலைந்து கொண்டிருக்கிறாயோ அதனுடைய உன்னத தன்மை என்ன தெரியுமா? அது எப்போது உன்னுடைய உடையதாக மாறும் தெரியுமா? இல்லாம அக்கல் அஃப்னைத்த, சாப்பிட்டு முடிச்சிட்டல்ல, அதுதான் உன்னுடையது, அதுதான் உனக்கு கிடைச்சிருக்கு. அவ லபிஸ்த ஃபஅப்லைத்த, நீ உடுத்தி கிழித்தி ஆட பீரோல வச்சுட்டு இருக்கிற வரைக்கும் பிரயோஜனம் இல்ல. நீ அதை எப்ப உடுத்தி கிழித்தியோ அதுதான் உன்னுடையது. பீரோல இருக்கிற வரைக்கும் இது கிடையாது. எப்ப வேணாலும் மரணம் வரலாம், எப்ப வேணாலும் மலக்குள் மூத்து வரலாம், எப்ப வேணாலும் கப்பல் கூடிய கொண்டு போய் வச்சிருவாங்க. கபூர் நாம பீரோல அடுக்கி வைத்திருக்கிற பொருள் உங்களுடையது கிடையாது. நீங்கள் அதை உடுத்தி கிழித்தீர்கள் என்றால், உடுத்தி முடித்தீர்கள் என்றால் அதுதான் உங்களுடையது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தை மறுமை சிந்தனையின்பால், நீங்கள் இந்த உலக வாழ்க்கையினுடைய வாழ்க்கை இது சொற்பகால வாழ்க்கை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான கல்வி ஞானத்தை கற்க வேண்டிய இடமும் தரமும் இடமும் குர்ஆன் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் உணர்த்தி காட்டுகிறார்கள். அவ தஸத்தத்த ஃபஅம்லைத்த, நீ தர்மங்கள் கொடுத்து முடித்தி அல்லவா, அதுதான் உனக்கு சேமித்தது, உன்னுடைய சொத்து சொத்து என்று சொன்னார். உமாசிவாதானிக்க, இது மூன்று அல்லாத உன் பணத்தை வச்சு என்னப்பா செய்ய முடியும்? ஒண்ணு நிம்மதியா வாயில வந்த மாதிரி சாப்பிட்டு போலாம், இல்ல ஆசைப்பட்டதை வாங்கி உடுத்திட்டு போலாம், இல்லைன்னா பிறருக்கு தர்மம் செஞ்சு சேர்த்து வச்சுட்டு போலாம். இதை தவிர உன்னால் எதை செய்ய முடியும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பிற்குரியவர்களே, மனிதர்களுடைய ஆசையும் பேராசையும் சத்தியத்தின்பால் கொண்டு வந்து நிறுத்துவதற்கு இந்த சூறாக்களை ஓதி பாருங்கள். ஒவ்வொரு நாளும் இந்த குர்ஆனுடைய சூறாவை நீங்கள் ஓத ஓத மனிதன் படைத்தவனின் பக்கம் திரும்பிதான் ஆக வேண்டும். தன்னுடைய இல்லை எதுவெல்லாம் தன்னை பாதுகாக்கும் என்று மனிதன் அலைந்து கொண்டு தன் நேரங்களையும் காலங்களையும் வீணடித்துக் கொண்டிருக்கிறானோ அந்த மனிதன் சத்தியத்தை நோக்கி வர வேண்டும் என்றால் இந்த சின்ன சூறாவை ஓதி பாருங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனுடைய உள்ளத்தை படைத்தவன் பக்கம் திரும்புவதற்கும் இந்த உலகம் ஒரு நிலையான வாழ்க்கை அல்ல என்கின்ற பாடத்தை கற்றுக்கொள்வதற்கான திட்டத்தை அல்லாஹ் தஆலா இங்கே வழிவகுத்துக் கொடுக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யஸாலு கல்பி கபீர். ஒரு வயசு ஆக ஆக மனிதனுடைய உள்ளத்துல ஷாப் அண்ட் ஃபித்னை, இரண்டு விஷயம் இளமையாவே இருக்கும். வயசு 40, 50, 60, 70 வர வர அந்த பெரியவற்றை என்ன இருக்குமா, இரண்டு ஆசைகள், இரண்டு விஷயங்கள் வாலிபமாவே பயணித்துக் கொண்டிருக்கும், இளமையாகவே இருக்கும். ஒண்ணு ஹப்பு துன்யா, இந்த உலகத்தை நேசிப்பான், உலக ஆசை விடாத அவனை. எப்ப வயசு ஆக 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 உலக ஆசை இருக்கும். இலகு அது மட்டுமல்ல, ஒரு தூளல் அமல் இரண்டாவது சொன்னார்கள், இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போலாமே, என் பேரை பேத்தி கல்யாணத்தை பார்த்துட்டு போலாமே, மாலை போட்டு போலாமே என்று மனிதன் துடித்துக் கொண்டிருப்பான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி உலகத்தில் நடக்குதா இல்லையா பாருங்க. மனிதனுடைய ஆசை இதெல்லாம் எதை தடுக்குது? இபாதத்தை விட்டு தடுக்குது, மார்க்க கல்வி விட்டு தடுக்குது, குர்ஆனை படிப்பதை விட்டு தடுக்குது. இதையெல்லாம் தடையை மீறிதான் விட்டுட்டு உலகத்தை நோக்கி இறைவன் மனிதன் பாய்ந்து கொண்டிருக்கிறான்.
நீ வாழக்கூடாது என்பதை அல்லாஹ் தஆலா நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். நீ இல்மை கற்றுக்கொள்ளு, மார்க்கத்தை அறிந்து கொள்ளு, வறுமை சிந்தனையோடு வாழு, இதெல்லாம் உனக்கு பின்னால் பயன் தரக்கூடியது என்று ரப்புல் ஆலமீன் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார். எனவேதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதனுடைய ஆசை பற்றி சொல்லும்போது சொன்னார்கள், லவ் கான லிப்னி ஆதம் வாதியன், ஒரு ஆதமுடைய மனிதனுக்கு மின் தஹப் தங்கத்தினால் ஆன ஒரு ஓடை இருந்தால், தங்கத்தினால ஓடை. ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது இந்த மனிதனுடைய ஆசையை எப்படி ஓட்டி காட்டாங்க பாருங்க, எப்படி ஒரு பணம் பணம் செல்வாக்கு என்று அலைந்து காலங்களை தொலைத்து இபாதத்துக்கு தனக்கு சம்பந்தம் இல்லாமல் மாறிக்கொண்டிருக்கிற ஒரு கொடுங்கோலமான நிலை இந்த உம்மத்துல பார்க்க முடியும். சாதாரண விஷயம் இல்லை. நாம நினைக்கிற விளையாட்டா நினைக்கிறோம், மிகப்பெரிய ஆபத்தை நோக்கி பாய்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு அடியான் ஆதமுடைய மகனுக்கு தங்கத்தினால் ஆன ஒரு ஓடை இருந்தா அஹது யகூன லஹு வாதியானி, ரெண்டு ஓடை இருக்கக்கூடாதா எனக்கு தங்கத்துல அப்படின்னு இவன் அதைத்தான் நேசிப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இல்லாமன் தாப ஃபயதூபல்லாஹு அலா மன் தாப, யார் தௌபா செய்து பாவ மன்னிப்பு அல்லாஹ்விடத்தில் தேடுகிறார்கள் அவர்களை தவிர என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இதுதான் மனிதனுடைய இயல்பு. இவன் அவ்வளவு ஆசைப்படுவான், இவ்வளவு அது வேணா என்ன செய்யும், ஒவ்வொரு நாயும் நம்ம இதுல என்ன செய்ய போறான், எவ்வளவு சொத்து சுகம் இருந்தா எல்லாத்தையும் விட்டுட்டு போக போறான். தாரிக்கு லின்னாஸ், மனிதர்களுக்கு விட்டுட்டு போயிடுவான், அடிச்சுக்கிட்டு இருப்பான். எனக்கு ஒரு அடி ஜானு கடிச்சிடும். அண்ணன் தம்பி ரொம்ப பாசமா இருப்பாங்க. ஆனா விட்டுட்டு போன ஒரு அடி ஜானுக்காக முளம் தன்னுடைய ஈமான் போவோம், அடிதடி வரும். தனக்கு மத்தியில் இருக்கிற இஸ்லாம் சொன்ன அந்த சகோதரத்துவத்தை போட்டு புதைத்து விடுவான். இதெல்லாம் உலக ஆசை. இதனால் தான் அல்லாஹ் தஆலா நம்மை மனிதர்களே பொருளாதாரத்தை சேர்ப்பதை நினைத்து பேராசைப்பட்டு நீங்கள் மன்னரை வரை செல்கின்ற வரை உங்களுக்கு இந்த ஆசை இருக்கதான் செய்யும். நீங்க அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து மடிந்து விடாதீர்கள், படைத்தவனின் பக்கம் திரும்புங்கள். அதனால தான் அல்லாஹ் சொல்லும்போது சொல்லலாம், கல்லா சௌஃப தஅலமூன், கல்லா அவ்வாறு நீங்க நினைச்சு இப்படி போயிடாதீங்க, மிக விரைவாக தெரிஞ்சுப்பீங்க, மிக சீக்கிரமா தெரிஞ்சுப்பீங்க. முதல் கல்லா சௌஃப தஅலமூன் என்பதை அல்லாஹ் என்ன சொல்றான், ஏன் கபூர்ல கொண்டு போய் வச்ச உடனே நீங்க தெரிஞ்சுப்பீங்க உங்க நிலைமை என்ன, எதை விட்டுட்டு எதை தேடிக்கிட்டு இருந்தோம் நேரம் ஃபுல்லா காலம் ஃபுல்லா, அல்லாஹ்வுடைய வேதத்தை படிச்சோமா, நபியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோமா, அதை விட்டுட்டு உலகம் உலகம் உயர்ந்த படிப்பு, பட்டதாரி, பணம், வருமானம், எவ்வளவு உயர்வு, சொத்து வேணும் என்று போனீங்களே, எங்க கேட்பீங்க? கபூர்ல கொண்டு போய் வச்ச உடனே நீங்க நினைப்பீங்க கல்லா சௌஃப தஅலமூன், அங்க தெரிஞ்சு போயிடும் என்ன ஆட்டம் ஆனீங்க, என்ன ஓட்டம் ஓடுனீங்க, எந்த மார்க்கத்தை விட்டுட்டு வேறொரு பாதையை தேடினீங்க, இன்பத்தை அனுபவிச்சீங்க, பணத்தை வச்சு எப்படி எல்லாம் செலவு பண்ணுவீங்க, அங்க போய் கபூர்ல வச்சோன்னு அல்லாஹ் கேட்ப கல்லா சௌஃப தஅலமூன், நீங்கள் அங்கே தெரிந்து கொள்வீர்கள். அதனால தான் சஹாபாக்கள் கபர்களுக்கு போகும்போது எப்படி அழுவாங்க. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா தாடி நனைகின்ற அளவிற்கு அழுவார்கள். ஏன்? பைன்னஹா துவக்கிருல் மௌத், மரணத்தினுடைய பயம் நினைவு வர வேண்டும், மௌத்துடைய பயம் வர வேண்டும். அல் கபர் இன்னல் கபர் அவ்வளவு மனாசில் ஆகிரா, மறுமையினுடைய முதல் வீடு நிரந்தரம் கிடையாது இது. இந்த கபருடைய வாழ்க்கை இருக்கிறதே ஜியாரத் தான். எப்படி விசிட் போறோமோ அந்த மாதிரி விசிட் தான் இது. ஒரு வாழ்க்கை, இது முடிந்த பிறகு மறுமையுடைய வாழ்க்கை இருக்கிறது.
இந்த கபருடைய வாழ்க்கை மனாசில் ஆகிரா, மறுமையுடைய முதல் வீடு. ஃபஇன் நஜா மின்ஹு ஃபமா பஅதஹு ஐஸரஹு. இதில் யார் கேட்கிற கேள்வி, ஒரு ரப்பு யார்? இப்ப சொன்னோமே, இதெல்லாம் எப்ப வரும்? நீங்க தொழுகையாளிகளா இருந்தா, நோன்பாளிகளா இருந்தா, அல்லாஹ்வுடைய வேதத்தை படித்தவரா இருந்தா, அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய நெருக்கொடுத்த ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொண்டா, இணை வைப்பை விட்டு தூரமா இருந்தா, மார்க்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்தா, இதெல்லாம் இருந்தா தான் கபர்ல போனவொடனே இன்னைக்கு சொல்லப்பட்ட மூணு கேள்விக்கும் ஒரு ரப்பு யாரு, ஒரு இஸ்லாம் என்ன, ஒரு நபி யாருங்கிறத பதில் சொல்ல இயலும். யார் சொன்னார்களோ ஃபமா பஅதுஹு ஐஸரஹு, அதற்கு பின்னால் மகத்தான வெற்றி அவருக்கு இருக்கிறது. ஃபஇல்லம் தஞ்ச, நீங்கள் பதில் சொல்லவில்லை என்றால், தொழுவல, நோம்பு வைக்கல, அக்கீதாவை தெரிஞ்சிக்கல, அடிப்படை கொள்கையை தெரியல, இணை வைப்புடைய வாழ்க்கையை வாழ்ந்து மடிந்து தொழுகையினுடைய நேரங்களில், பயணத்தில் தொழுகையுடைய நேரங்களில் வியாபார தலங்களிலும் விவசாய தலங்களிலும் இறங்கி நினைத்துக் கொண்டு தொழுகையினுடைய நேரத்தை உதாசீனப்படுத்திய ஒரு வாழ்க்கை இருக்கிறதே, அங்க வெற்றி பெற முடியுமா? பதில் சொல்ல முடியுமா? அங்க பதில் சொல்ல முடியலன்னா நீங்க மிகப்பெரிய அதற்கு பின்னால் நரக வேதனை இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரிக்கை செய்கின்றார்கள். லத்தரஉன்ன ஜஹீம் சும்ம லத்தரஉன்னஹா ஐனல் யகீன். நரகத்தை பார்ப்பீங்க, கொண்டு வச்ச உடனே அங்க நரகத்தை காட்டப்படும். ஃபஇன்ன அஹதுக்கும் இதா மாத்த, உங்களை யாராவது ஒருவர் மரணித்து விட்டால் உரித அலைஹி பில் கதாத்தி வல் அஷி, காலையிலும் மாலையிலும் அவர்களுக்கு நரக நெருப்பை காட்டப்படும், சொர்க்கத்தை நரகத்தை காட்டப்படும். மின் அஹ்லில் ஜன்னா வ மின் அஹ்லில் ஜன்னா வ மின் அஹ்லின் நார் வ மின் அஹ்லின் நார். இவன் நரகவாசி, நான் சரியான பதில் சொல்லியிருந்தா சொர்க்கவாசி இருந்தா சொர்க்கத்தை அல்லாஹ் காட்டுவான் கபர்ல, நரகவாசி அந்த நரகத்துல காட்டுவான். ஃபயுகாலு லஹு, அவருக்கு சொல்லப்படும், ஹாதா மக்அதுக, இதுதான் உன்னுடைய இருப்பிடம், உன்னுடைய தங்குமிடம். தொழுகை விட்டியா, நோன்பை விட்டியா, குர்ஆனுடைய நெருக்கம் இல்லையா? உலகத்தினுடைய கல்வித்துறையுடைய அத்துணை துறையும் என்னுடைய சிந்தனையில் இருக்கிறது. ஆனால் இறைவன் கொடுத்த குர்ஆனிய கல்வி என்னிடத்திலே இல்லை என்றால் மறுமையில் கேட்கப்படுகிற அல்லாஹ் கேட்கிற கேள்விகள்ல இந்த கித்தா நீ எப்படி அறிந்து கொண்டாய் என்ற கேள்வி இருக்கிறது. கைஃப அல்லம்துக, அங்கு சொல்வார், ஆமன்துக பி கிதாபிக, உன்னுடைய கிதாபை வேத நம்பின, உன்னுடைய குர்ஆனை படித்து நான் அறிந்து கொண்டேன் என்று மன்னரையில் உண்மையான மூமின் சொல்வார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நரகம் அங்க காட்டப்பட்டு சொல்லும், ஹத்தா யபஅஸக அல்லாஹ் யௌமல் கியாமா, மறுமை நாள் அல்லாஹ் எழுப்புகின்ற வரை அந்த வேதனை அனுபவித்து தான் தீர வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா அங்கே நினைவூட்டி காட்டுகின்றார். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்வில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமையினுடைய சிந்தனை போக்கி போவதற்கு உலகத்தை பார்த்து மாய்ந்திராதீங்க. உலகம் அழிஞ்சிட போவோம், கொஞ்சம் சொற்ப கால வாழ்க்கை. இறுதியா அல்லாஹ் சொல்லி முடிக்கிறான், லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நஈம், உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற எல்லா அருள் கொடைகளை கொடுத்தும் நாளை மறுமையிலே அல்லாஹ் கேள்வி கேட்பான். அந்த அருள் ஒரு முடக்கு தண்ணியாக இருக்கலாம், ஒரு பேரித்தம் பழமாக இருக்கலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். ஒரு குடிக்கக்கூடிய தண்ணீருக்கு நாளைக்கு பதில் கொடுக்கப்படும். இப்படிப்பட்ட உயர்ந்த சஹாபாக்கள் அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு தன் பசியினால் வீட்டை விட்டு ஒரு நாள் வெளியே வந்தார்கள். நம்ம என்னைக்காவது அப்படிப்பட்ட நிலைக்கு அல்லாஹ் ஆக்கினானா? எவ்வளவு நியமத்துக்களை வாரி கொடுத்திருக்கிறான். சுரக்கத்தினுடைய சுபச்செய்தியை பெற்ற தலைமைகள் மூன்றும் வெளியே வந்து நிற்கிறார். எதற்காக? பசியின் காரணமாக வீட்டை விட்டு வெளியாகி சரித்திரத்தில் நீங்கள் உலகத்தில் எந்த கல்வித்துறையில் சென்று படித்தாலும் கற்க முடியாத கல்விகளும் பாடத்திட்டங்களும் அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனைகள் இருக்கிறது, வாழ்க்கையில் நடைபெற்ற இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. உலகத்தில் எப்படிப்பட்ட துறையை நோக்கி நீங்கள் பயணித்து எவ்வளவு பெரிய உயர்ந்த கல்வித்துறையை கற்பதற்கு நீங்கள் விமானங்களின் மூலம் சென்று கற்றுக்கொண்டால் இது போன்ற கல்விகளை கற்பதற்கென்று உள்ள இடத்தை தவிர உங்களால் கற்றுக்கொள்ள இயலாது. அப்படிப்பட்ட பசியோடு வந்து நின்றவர்கள் உண்டவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லா துஸ்அலுன அன் ஹாதா நஈம். சஹாபாக்கள் கொடுக்கப்பட்ட அந்த ஓர் இரவினுடைய உணவை உண்டு முடித்த பிறகு அந்த சஹாபாக்களை பார்த்து சொர்க்கத்தினுடைய சுப செய்தி சொல்லப்பட்ட இறுதி தூதரோடு தன் உயிரையே பணி கொடுக்க அழைக்கிறதுக்கு உறுதியான ஈமானோடு நின்ற அந்த சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்று இரவு நீங்கள் பசியோடு வந்தீர்கள், அல்லாஹ் வெறுமனே உள்ளம் திருச்ச ரொம்ப அனுப்பவில்லை, பசியை குடித்து அனுப்பினானே, நீங்கள் உண்ட இந்த உணவை குடித்த அல்லாஹ் நாளை மறுமையிலே கேட்பான் என்றார்கள். அன்பிற்குரியவர்கள், எவ்வளவு ஞானத்தை அனுபவிக்கும். வீடு இருக்கு, வாசல் இருக்கு, மனைவி மக்கள் இருக்கு, எல்லாம் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஆனா அல்லாஹ்வுடைய உள்ளத்தில் இல்மு இல்லை என்று சொன்னார். படைத்தவருடைய மார்க்க கல்வியை கற்பதில் இந்த பல ஊர்களுக்கு முன்னால் இன்றைக்கு பழையப்பட்டதும் குர்ஆன் ஹதீஸை அறிந்த ஒரு ஊர், மிகப்பெரிய பாக்கியம் கிடைத்த ஊர். விவசாயியை உண்டாக்குனீங்க, டாக்டரை உண்டாக்குனீங்க, இன்ஜினியரை உண்டாக்குனீங்க, விவசாயத்தினுடைய வழிமுறையை கற்றுக் கொடுத்தீங்க. உங்களை எத்தனை பேரை ஆலிமாக்குனீங்க, ஹாஃபிஸ் ஆக்குனீங்க. இது செய்ய வேண்டிய கடமை உங்கள் மீது இல்லையா? யோசித்து பாருங்க. எல்லாவற்றையும் விட இந்த மாவட்டங்களிலேயே குர்ஆன் சுன்னாவை அறியக்கூடிய பாக்கியத்தை பல ஆண்டுகளுக்கு முன்னால் இறைவன் கொடுத்தான். அந்த பாக்கியம் பெற்றதில் நீங்கள் தான் முதலாக நிற்கிறீர்களே. உங்களுடைய ஊர்களில் இருந்து ஆபீஸை உருவாக்கி இருக்கிறீர்களா? உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு ஆலிம தர்த்தீவை நீங்கள் உருவாக்கினீர்களா? நாளை மறுமையில் அல்லாஹ் விட மாட்டான். அவன் கொடுத்த நியமத்துக்களை பற்றி அல்லாஹ் நாளை மறுமையில் விசாரிப்பான். இன்றைக்கு கூட பிள்ளைங்க சொன்னாங்க, லா தஸூலு கதம அப்தின் ஹத்தா யுஸ்அல அன் உம்ரிஹி அன் மாலிஹி மின் ஐன இக்தஸபஹு வ கைஃப யுன்ஃபிகுஹு அன் ஷபாபிஹி வ அன் இல்மிஹி ஃபீமா ஃபஅல். அனைத்து விஷயங்கள் அந்த விஷயத்தை பத்தி சொன்னார். அல்லாஹ் தஆலா மறுமையில 40 வயசை பத்தி கேட்பான், 50 வயசை எவ்வளவு ஆண்டு வாழக்கூடிய நசீபு உனக்கு கொடுக்கப்பட்டதோ எல்லாத்தையும் அல்லாஹ் நாளை மறுமையில கேட்போம். ஒரு மனிதனுடைய காலை அடி நோராது, பதில் சொல்லிட்டு தான் போகணும் என்று நாளை மறுமையில் ஏற்படும் என்று சொன்னார்கள். எத்தனை வயசாவீங்க உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் கொடுக்கப்பட்டது, இளமை பருவம். எல்லாருக்கும் இளமை பருவம் கிடைக்குதா? நம்மளை விட்டு எத்தனை சகோதர சகோதரிகள் மூத்து போயிடுச்சு. இளமை பருவம் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடைக்காது. அல்லாஹ் யாருக்கு நாடுகிறாரோ அவர்களுக்கு தான் இளமை பருவம் கிடைக்கும். யாருக்காவது உத்தரவாதம் கொடுக்க முடியாது? எப்படி 40 வயசு அடையும், 30 வயசு அடையும் என்று உத்தரவாதம் கொடுக்க முடியாது. இது அல்லாஹ்வுடைய நாட்டத்தினால் கொடுக்கப்படுகிறது. அதனால் தான் சபாபி உனக்கு கொடுக்கப்பட்டுகின்ற இளமை பருவத்தை எப்படி கிடைத்தார்? வெறுமன காலேஜிலே காலத்தை போக்கிட்டு வர்றான். வந்த பிறகு தொழுவை என்ன தெரியல, ருக்கு என்ன தெரியல, சுஜூத் என்னன்னு தெரியல, அகீதாவுடைய அடிப்படை கொள்கை தெரியல, லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய மகத்துவம் என்ன என்று தெரியவில்லை. இது இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்க்கையா, பயன் தரக்கூடிய வாழ்க்கையா இது? பயனின் வழியை பயன் தரக்கூடிய வாழ்க்கை இஸ்லாம் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறது. அன்பிற்கு அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அத்தனை கேள்விகளுக்கு நாளை மறுமையில் கேட்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த அழகான சந்தர்ப்ப சூழ்நிலையில் உள்ளத்தில் நாம் இறை பயத்தையும் இறை அச்சத்தையும் ஏற்படுத்திக் கொண்டு இந்த உம்மத்திற்கு வலியுறுத்தக்கூடிய விஷயமாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், முரு அவுலாதக்கும் இஸ்ஸலாத் வஹும் சப்அ சினீன். உங்களுடைய குழந்தைகள் 7 வயதை ஆக்கிவிட்டால் அவர்களுக்கு நீங்கள் 7 வயது அடைத்தால் அவர்கள் தொழ சொல்லுங்க, தொழுகைக்கு அனுப்பி வைங்க. ஒரு ரிபுஹும் அப்னா ஆஷர், 10 வயசு வந்தா அடிச்சு அனுப்புங்க. நாங்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் கேட்கிற செல்போனை வாங்கி கொடுக்குறீங்க, சேட்ட வண்டியை வாங்கி கொடுக்குறீங்க, போனை முன்னாடி வாப்பா உமா உட்கார்ந்து இருக்காங்க, முன்னாடியே உட்கார்ந்து அவர் ஃபேஸ்புக் பார்க்கிறாரு அரைகுறை ஆடையோடு. இதையெல்லாம் நம்ம தடுக்கிறது அந்த சமுதாயத்தில் எப்படி சத்தியத்தை வென்றெடுக்க முடியும்? யோசித்து பாருங்கள். எப்படிப்பட்ட பிள்ளைகள் நீங்கள் வளர்த்து கொண்டிருக்கிறீர்கள். சாதாரண விஷயம் அல்ல. மிகப்பெரிய பாகதமான ஒவ்வொரு ஊர்களிலும் நடைபெறுகின்ற தீய பழக்க வழக்கங்களில் இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு இருக்கிறது. இறுதி தூதருடைய போதனை கையில் எடுக்கவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இது எதுக்கு அனுப்புறீங்களே, 7 வயசு வந்து அனுப்பி வைங்க, 10 வயசு வந்து அடிச்சு அனுப்புங்கன்னாங்க. இன்னைக்கு பள்ளிகள் காலியா இருக்கு. பழைய பட்டணம்னு சொன்னாலேயே ஊர்ல உள்ள அவ்வளவு பேரும் ஃபஜ்ர்ல வந்து நிக்கணுங்க. இந்த நிலை உருவாக்கப்பட வேண்டும். இது இல்லாம நீங்கள் எவ்வளவுதான் கல்வித்தரத்தை உயர்த்தி கொண்டு மாடலை காட்டினாலும் வெற்றி பெற முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் அழகாக சொன்னார்கள், மன் ஸல்ல சுப்ஹ ஃபஹுவ ஃபி திம்மத்தில்லாஹ். ஃபஜ்ருடைய தொழுகை யார் தொழுகிறார் அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருக்கிறார். இந்த சமுதாயத்தில் குறைந்த மக்களாக இருக்கக்கூடிய நீங்கள் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு குடும்பத்தில் உள்ள எல்லா ஆண்களும் வந்து நின்று பாருங்கள். அல்லாஹ் எப்படிப்பட்ட பரக்கத்தையும் வலிமையும் வல்லமையும் உருவாக்கி கொடுக்கிறார். இதுதான் இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று. மறுமையின் வெற்றி தளத்தினுடைய அஸ்திவேர் இதுதான் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டி கொடுத்திருக்கிறார்கள். எனவே உங்களுடைய பிள்ளைகள் 7 வயதை வந்தால் அடிக்க, 7 வயது வந்தால் தொலை வைங்க, 10 வயது வந்தால் அடிச்சு அனுப்புங்க. பொம்பளை பிள்ளையா இருந்தால் வீட்டில் எழுப்பி தொலை வைங்க, பெற்றோர்கள் தொழுவுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் எப்படிப்பட்ட துஆக்களை செய்தார்கள். வ நிஅமர் ரஜுலு வ நிஅம இம்ரஅத்து. ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் அல்லாஹ் எவ்வளவு அழகா கிருபை செய்வானாக, இர்ஹம் என்று துஆ செய்தார்கள். தான் தொழுகைக்கு எழுந்திருக்கும் பொழுது ஒரு மனைவி தன் கணவனை எழுப்புகிறார், தண்ணீரை ஊற்றி எழுப்புகிறார், அல்லது ஒரு கணவன் தன் மனைவியை தொழும்போது இரவு தொழுகைக்கு எழுப்புகிறார். இப்படிப்பட்டவர் மீது அல்லாஹ் கிருபை செய்வானாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி துஆ செய்தார்களே. இப்படிப்பட்ட துஆவிற்குரிய பங்குதாரராக நாம் மாற வேண்டாமா? எவ்வளவு பெரிய அற்புதங்களையும் வழிகாட்டல்களையும் சத்தியத்தின்பால் பயணிக்கக்கூடிய வழிமுறைகளையும் இஸ்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். எப்போது ஒன்றை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், எப்பொழுதெல்லாம் நபியினுடைய சொல்லை உதாசீனப்படுத்துகிறோமோ, அல்லாஹ்வுடைய ஆணையை புறத்தளிக்கிறோமோ, வழிகட்டி போவோம். அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவாக சொன்னார், லவ் தரக்து சுன்னத நபிக்கும் லதலல்து. நீங்கள் நபியினுடைய சுன்னாவை, நபி சொன்னதை விட்டீங்கன்னா வழி தவறி தான் போவீங்க என்று கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். எனவே அன்பு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில் நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய பயத்தை வைத்து, குர்ஆனுடைய நெருக்கத்தை வைத்து, நம்முடைய பிள்ளைகளுக்கு இபாதத்துடைய அவசியத்தை கொடுத்து, அந்த பிள்ளைகள் சின்ன தவறு வீட்டில் செஞ்சாலும் அதை தட்டி அவர்களுக்கு ஆரம்பத்திலேயே அதனுடைய தவறை உணர வைத்து அழகான பழக்க வழக்கங்களை அவர்களுக்கு உருவாக்கி அன்பாக குழந்தைகளோடு பேசுங்க. ஏனென்றால் இஸ்லாம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. பிள்ளைகளை அதட்டி மிரட்டி தாயுடைய பாசம் இல்லாம தந்தையுடைய பாசம் இல்லாம விரட்டி விட்டுறாதீங்க. இந்த காலம் அப்படி அல்ல. நீங்களுடைய பாசத்தையும் நேசத்தையும் காட்டுவதை போன்று நபியினுடைய போதனையில் அந்த குழந்தைக்கு பருவத்தை உண்டாக்கி கொடுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சிறு பிள்ளைகளுக்கு ஜக்காத்துடைய பொருள் கிடக்குது, அல்லாஹ்வுடைய தூதருக்கு தடுக்கப்பட்டது. ஒரு பேரித்தம் பழத்தை துண்டை எடுத்து நின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அந்த குழந்தை இருக்கிறான். கஹ் கஹ் அமா அலிம்த அன்னா லா நஅகுலு சதகா, தடுக்கப்பட்ட ஒரு பொருள் என்பதனால் பேர குழந்தையாக இருந்தாலும் அந்த மார்க்கத்தை போதித்தார்கள், கற்றுக் கொடுத்தார்கள். வலிமை மிக்கவர்களாக ஈமான் உள்ளவர்களாக மாறினார்கள் என்றால் சிறுபிராயத்திலே போதிக்க வேண்டியதை நீங்கள் விட்டு விடாமல் அவர்களுக்கு தொழுகையினுடைய அன்பாகவும் அரவணைப்பாகவும் பேசி அவர்களிடத்தில் இருந்த கைபோன் செல்போனுடைய பாதிப்பை எடுத்து கூறி கையில் வாங்க முயற்சி செய்யுங்கள், வெற்றி பெறலாம். அல்லாஹ்வுடைய மார்க்கம் எதை போதிக்கிறதோ, குர்ஆன் எதை சொல்கிறதோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை வழிகாட்டினார்களோ அதை நம்மளால் இயன்ற அளவிற்கு கடைபிடித்து இந்த உம்மத்தை சத்தியத்தை நோக்கி உயர்த்தக்கூடியவர்களாக இந்த ஊருக்கு அழகான வழிகாட்டக்கூடிய ஒரு இமாமை தயார்படுத்துவது உங்கள் மீது கடமை. அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்து அருள்புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.